காணொலியை காணும் அன்பு உள்ளங்களுக்கு இனிதான வணக்கங்கள். இன்று நாம் காணவிருப்பது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். யார் இந்த நாயன்மார்கள்? நாயன்மார்கள் என்ற சொல்லுக்கு தலைவர்கள் என்ற பொருள். அதாவது தலை சிறந்த சிவத்தொண்டர்கள். சிவதொண்டுனா நாம் நினைக்கிற மாதிரி சாதாரண தொண்டல்ல. நம்மள சில பேர் நேரம் கிடைக்கும் பொழுது சிவத்தொண்டு செய்கிறோம். ஆனால் அவர்களுடைய சிவத்தொண்டானது எப்படின்னா, அவர்களுடைய வாழ்க்கையை சிவத்தொண்டுக்காக அர்ப்பணித்த மாதிரி இருந்தது. அதாவது வைராக்கியம் கலந்த சிவத்தொண்டு. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, கடினமான சூழ்நிலை வந்தாலும் சரி, அவர்களுடைய சிவத்தொண்டிலிருந்து வழுவாமல் சிவத்தொண்டு புரிந்தவர்கள் அவர்கள். அதனால தான் அவர்களை நாயன்மார்கள்னு ஒரு இடத்துல வச்சு பார்க்குறோம். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம பார்க்க பார்க்க ஏன் அவர்கள் நாயன்மார்கள் என்ற பட்டியல் இடம் பிடிச்சாங்கன்றது நம்மளுக்கு அப்போ தெரிய வரும். சரி, இந்த நாயன்மார்கள் பட்டியல் யாரால வெளியிடப்பட்டது? சுந்தரமூர்த்தி நாயனார், நால்வர்களில் ஒருவர். அவர் ஒரு முறை திருவாரூர் தியாகராஜா கோயிலுக்கு போகிறார். போகும்போது அங்கே அடியார்கள் கூட்டம் நடக்குது. இவர் அந்த கூட்டத்தை தாண்டி போகணும். ஆனால் அந்த கூட்டத்தில் இருக்கிற அடியார்கள்லாம் மிக உயர்ந்தவர்களாக இவர் கருதுறாரு. அது மட்டும் இல்லாமல் முன்ன பின்ன தெரியாதவர்கள் கூட. அதனால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி நாம் ஒதுங்கி போயிடுவோம் கோயிலுக்குள்ளன்னு ஒதுங்கி போகிறாரு. அப்போ அந்த அடியார்கள் கூட்டத்தில் இருந்த ஒரு நாயனார் விறன்மிண்டர், அவர் கேட்குறாரு, யார் அவன்? அடியார்களுக்கு சிறிது மரியாதையும் செலுத்தாமல் உள்ளே செல்கிறான், யார் அவன்? சுந்தரமூர்த்தி நாயனார். அவனை நம்முடைய அடியார்கள் கூட்டத்திலிருந்து புறம் தள்ளு, அதாவது அவனை ஒதுக்கி வைக்கிறார். இன்னொருவர் சொல்றார், ஏங்க அவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அதாவது சிவபெருமானே இவரை அவருடைய தோழர்னு சொல்லியிருக்கார். விறன்மிண்டர் அதற்கு என்ன சொல்றாருன்னா, ஓ அப்படியா, அப்போ அந்த சிவபெருமானையே புறம் தள்ளு, அந்த சிவபெருமானையே ஒதுக்கு அப்படின்னு சொல்றார். இவர் உள்ள போகும்போது தியாகராஜர் என்ன சொல்றாருன்னா, ஏண்டாப்பா வந்தது வந்தியே, வரும்போது அந்த அடியவர்களுக்கு சிறிய மரியாதை செலுத்திட்டு வந்திருக்கலாம்ல. சரி இப்ப பாரு, உன்னையும் ஒதுக்கி என்னையும் ஒதுக்கி அடியார்கள் இல்லைன்னா நான் எங்கப்பா போவேன்? அடியார்கள் தானே எல்லாமே. அதாவது ஆண்டவனுக்கு முதல் யாருன்னா அடியவர்கள் தான், அதன் பிறகுதான் மற்ற எல்லாமே. அதனால சுந்தரமூர்த்தி நாயனாரை அருகில கூப்பிட்டு, சரி நான் அடி எடுத்து கொடுக்குறேன், அவங்க எல்லாரையும் ஒரு பாட்டில் வச்சு அவங்களுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை செலுத்திடு.
ஏற்கனவே ஒரு முறை பித்தா அப்படின்னு அடியெடுத்து கொடுத்த அதே இறைவன் தான் மறுபடியும் அடியெடுத்து கொடுக்கிறார். thilla vaazh andanartham அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு அடியெடுத்து கொடுக்க சுந்தரர் அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாயன்மார்களையும் தன்னுடைய பாட்டில் வைத்து பாடுறார். ஒவ்வொரு நாயன்மாருடைய பெயரை சொல்லி அவருக்கு நான் அடியவன், நான் அடியவன் அப்படின்னு பாடி முடிக்கிறார். அந்த பாடல் தான் திருத்தொண்ட தொகை. இந்த பாட்டில் அறுபது நாயன்மார்களோட பட்டியல் நமக்கு கிடைக்கப்பெறுது. சரி, ஆனால் nayanmargal அறுபத்தி மூன்று பேராச்சே, அந்த மூவர் யார்? அதாவது பின்னாடி நம்பியாண்டார் நம்பி வரார். அவர் தான் சுந்தரருடைய அந்த பாட்டை தொகுக்கிறார். தொகுக்கும் போது சுந்தரர் அவருடைய தாய் தந்தையர் இருவர், இவர்கள் மூவரையும் அந்த அறுபர் அறுவருடைய பட்டியலை சேர்த்து அறுபத்தி மூன்றா ஆக்கிறார் நம்பியாண்டார் நம்பி. இவர்கள் ஒவ்வொருவருடைய வரலாற்றையும் பெரிய புராணத்தில் தொகுக்கிறார் சேக்கிழார். சரி, இந்த நாயன்மார்கள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவர்கள்? சுந்தரர் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக அறியப்படுது. ஆகவே என்ன சொல்றாங்கன்னா, நாயன்மார்கள் சுமாராக ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து எட்டாம் நூற்றாண்டு வரை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றையும் பின்வரும் காணொலியில் நம்ம காண்போம். ஓம் சிவாய நம. குருவே துணை.